Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இறுதி வரை நம்மை நடத்துவார். இன்றைய தியான வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். தியானம். ஒரு குடியானவன் நல்ல எதிர்காலத்தை கருதி தான் பிறந்த ஊரை விட்டு தூர தேசத்திலுள்ள ஊரொன்றுக்கு தன் குடும்பத்தாரோடு குதிரை வண்டியிலே பயணம் செய்து கொண்டிருந்தான். ஒரு இரவிலே அவன் வண்டிலை நிறுத்தி அங்கே தற்காலிகமான கூடாரத்தை போட்டு அங்கே தங்கியிருந்தான். நித்திரைக்கு போகும் முன்னதாக படுக்கையிலிருந்து தான் கடந்து வந்த பாதையை சற்று திரும்பி பார்த்தான். பல நாட்களாய் பயணம் செய்து கொண்டிருக்கும் அவனுடைய பாதையிலே வெப்பம், மழை, குளிர் போன்ற சாத்தியமற்ற காலநிலைகள் ஏற்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் பலவீனங்கள், ஆபத்துக்கள், நெருக்கங்கள், பற்பல சவால்கள் எதிர்த்து வந்தது. தாபரிக்கும் ஊருக்கு சென்றடைய இன்னும் பல நாட்கள் இருந்த போதிலும் தான் கடந்து வந்த பாதையிலே தன்னோடிருந்து தன் பயணத்தை வாய்க்கச் செய்யும் தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்தினான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு ஆண்டை இந்த உலகத்திலே கடந்து கொண்டிருக்கின்றோம். தேவனாகிய கர்த்தர் தாமே எப்படியாக எங்களை நடத்தி வந்தார் என்கிற பற்பல சாட்சிகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இன்பமான நிகழ்வுகள் உண்டு. சில கஷ்டங்கள், துன்பங்கள் ஏற்பட்ட நாட்கள் உண்டு. நீதியின் பாதையிலே ஜீவனம் பண்ணும்போது நஷ்டங்களை சகித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டதுண்டு. சோதனைகள், வேதனைகளின் பாதைகளிலே நடந்த நாட்கள் உண்டு. வெற்றியை கொண்டாடிய நாட்கள் உண்டு. அவற்றில் சில தங்களால் தங்களுக்கு வருவித்துக் கொண்டவைகள், வேறு சில மற்றவர்களால் ஏற்படுத்தப்பட்டவைகளாக இருக்கலாம். இன்னும் சில ஏன் அப்படியாக நடைபெறுகின்றது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இவை யாவற்றின் மத்தியிலும் சில கேள்விகள் எங்கள் மனதிலே அவ்வப்போது எழுந்தாலும் நாம் தேவனிடத்தில் கொண்ட விசுவாசத்தை விட்டு தளர்ந்து போகாதபடிக்கு அவருடைய கிருபை நம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி தாங்கி வழிநடத்தி வருகின்றது. தாயின் கருவிலே உங்களை ஏந்தி வந்த தேவன் உங்கள் முதிர் வயது வரைக்கும் அப்படி செய்வார். நரை வயது மட்டும் அவர் உங்களை தாங்குவார். தீமைகளை நன்மையாக மாற்றும் வாழ்வின் வழிகாட்டியாகிய கர்த்தரை போற்றி பாடுவோம். அவர் நடத்தி வந்த ஆச்சரியமான வழிகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபம் செய்வோம். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் என்னை ஏந்தி வந்த தேவனே, இந்நாள் வரைக்கும் நீர் என் வாழ்வில் செய்து வந்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி. தொடர்ந்துமா என்னை நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.